அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு கணக்கு அலகு 3 இயற்கணிதத்தில் மீள்பார்வையில் உள்ள அனைத்து கணக்குகளையும் பார்க்க போகிறோம். இப்போ இதற்கு முன்னாடி உள்ள அனைத்து பாடங்களுக்கும் மற்றும் பயிற்சிகளுக்கான விடைகளை வீடியோவாக போட்டு லிங்காக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறோம். போய் பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
பக்கம் 76 உள்ள மீள் பார்வை கணக்குகளில் முதல் கணக்கு கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துக்கிறாங்க. பின்வரும் கோவைகளில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கையை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? இங்கே முதல் கோவை கொடுத்துக்கிறாங்க. இந்த கோவையில் எத்தனை உறுப்புகள் இருக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும், பெருக்கல் வகுத்தலால் உருவாக்கப்படுவது தான் ஒரு உறுப்பு. அப்போ கூட்டல் கழித்தல் வந்துட்டால் அந்த உறுப்பு முடிஞ்சு அடுத்த உறுப்பு ஸ்டார்ட் ஆயிடுது அப்படின்னு நம்ம மீன் பண்ணிக்குவோம். சரிங்களா? அப்போ கூட்டலும் கழித்தலும் வந்தால் முதல் உறுப்பு முடிஞ்சிருச்சு. இந்த கூட்டல் வரும்போது இங்கே ஒரு உறுப்பு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த இதில் ஆரம்பித்து இந்த கூட்டல் வரும்போது இரண்டாவது உறுப்பு முடிஞ்சிருச்சு. கூட்டலுக்கு முன்னாடி முதல் உறுப்பு, இந்த கூட்டலுக்கு முன்னாடி இரண்டாவது உறுப்பு, இந்த கழித்தலுக்கு முன்னாடி மறுபடியும் மூன்றாவது உறுப்பு, அப்போ இதோடு சேர்த்து நான்காவது உறுப்பு. பாருங்கள், எக்ஸுங்கிறது ஒரு உறுப்பு, இங்கே ப்ளஸ் ஒய்ங்கிறது ஒரு உறுப்பு, ப்ளஸ் இசட்டுங்கிறது ஒரு உறுப்பு, மைனஸ் எக்ஸ் ஒய் இசட்டுங்கிறது ஒரு உறுப்பு, மொத்தம் 4 உறுப்புகள். கூட்டலோ கழித்தலோ வந்துவிட்டால் அதோட என்ன ஆயிரும்? அந்த உறுப்பு முடிஞ்சிரும். அந்த கூட்டலுங்கிறது அடுத்த உறுப்புக்குண்டான ஸ்டார்டிங். இப்போ பாருங்கள், இதில் கூட்டல் கழித்தல் எதுவுமே இல்லாதனால நமக்கு தெரியும் ஒரே ஒரு உறுப்பு மட்டும்தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே கழித்தல் வந்துருச்சுன்னா அடுத்த உறுப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ இதுக்கு முன்னாடி இது ஒரு உறுப்பு. அடுத்த இந்த கழித்தலோடு சேர்த்து ரவுண்ட் பண்ணிட்டு வரும்போது இங்கே கூட்டல் வந்துட்டால் இந்த உறுப்பு முடிஞ்சிருச்சு. அப்போ ஒரு உறுப்பு கழித்தலோட ரெண்டாவது உறுப்பு ஸ்டார்ட் ஆகி முடிஞ்சிருச்சு. அடுத்து கூட்டலோடு சேர்த்து இது மூன்றாவது உறுப்பு, இது நான்காவது உறுப்பு. இந்த மாறிகளுக்கிடையே பெருக்கல் இருக்கும். பெருக்கல் பிரச்சனை இல்லை, பெருக்கல் இருந்தால் அதே உறுப்பு தான். ஆனால் கூட்டலோ கழித்தலாக இருந்தால் தான் அடுத்த உறுப்பு வரும். அப்போ இதிலே ஒரு 4 உறுப்புகள் இருக்கிறது. இங்கே பாருங்க, அதே மாதிரி இது முதல் உறுப்பு, இது இரண்டாவது உறுப்பு, இது மூன்றாவது உறுப்பு. மொத்தம் அப்போ எத்தனை உறுப்புகள் வரும்? 3 உறுப்புகள் வரும். சரி, அதுக்கடுத்த கேள்வி பாருங்க. பின்வரும் கோவைகளில் உள்ள ஒவ்வொரு உறுப்பின் எண் கெழுவை காண்க. ஒவ்வொரு உறுப்புக்கும் எண் கெழு என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? பாருங்க, இது வந்து முதல் உறுப்பு. சரிங்களா? இது முதல் உறுப்புனா இதில் இருக்கிற எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2x ஸ்கொயரில் இருக்கிற எண் என்னது? 2. அப்போ 2x ஸ்கொயரினுடைய எண்கெழு வந்து 2. சரிங்களா? அடுத்து மைனஸ் 5xy, minus 5xyங்கிற இந்த உறுப்போட எண்கள் என்ன, நம்பர் என்ன? மைனஸ் 5. அடுத்ததா இந்த ப்ளஸ் 6y square அப்படிங்கிற இந்த உறுப்பினுடைய கெழு என்ன? ப்ளஸ் 6. இங்கே பாருங்கள், ப்ளஸ் 7x அடுத்த உறுப்பு வந்துருச்சு இல்லைங்களா? இதனுடைய எண்கள் வந்து ப்ளஸ் 7. அடுத்து மைனஸ் 10y அப்படிங்கிற இந்த உறுப்பினுடைய கெழு எண் கெழு மைனஸ் 10, நம்பரை மட்டும் எழுதிக்கணும். இதுக்கு இதனுடைய எண்கெழு வந்து ப்ளஸ் 9. அதாவது மாறிகளை விட்டுட்டு எண் கெழுனா எண்களை எழுத வேண்டும்.
சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், இதில் இரண்டாவது கேள்வி பாருங்கள். இங்கே x/3, இதனுடைய எண்கள் என்ன வரும்? அப்போ 1/3ன்னு வரும். கீழே பை 3 வரும். எக்ஸுங்கிற இடத்துல 1 இல்லை 1ன்னு போட்டுக்கிறோம். அடுத்த ஸ்டெப் பாருங்கள், இங்கே பாருங்கள், அப்போ என்ன வரும்? -2/5ன்னு வரும். இங்கே பாருங்கள், -1 அப்படிங்கிறது தான் இந்த உறுப்பினுடைய எண்கள். இங்கே பாருங்கள், +7, +7ங்கிறது தான் இந்த உறுப்பினுடைய எண்கள். இந்த உறுப்பினுடைய எண்கள் 1/3, இந்த உறுப்பினுடைய எண்கள் -2/3, இந்த உறுப்பினுடைய எண்கள் -1, இந்த உறுப்பினுடைய எண்கள் +7. அடுத்ததா பாருங்க, பின்வருவனவற்றுள் இங்கே கொடுத்துருக்காங்க, ஒரு ஜாடி மாதிரி கொடுத்து அதில் கொடுத்துருக்காங்க. பின்வருவனவற்றுள்ள ஒத்த உறுப்புகளை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒத்த உறுப்புகள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மாறி வந்து ஒரே மாதிரி இருக்கணும், அதுதான் வந்து ஒத்த உறுப்புகள்னு சொல்லுவோம். இதை நம்ம தனியாக போர்டில் கணக்காக போடுவோம். இப்போ பாருங்கள், அந்த ஜாடியில் கொடுத்துருந்த உறுப்புகளில் ஒத்த உறுப்புகள் ஒரு சிலதை நான் எடுத்து எழுதியிருக்கிறேன். முதல் உறுப்பு, அந்த ஜாடியினுடைய முதல் உறுப்பு எக்ஸ் ஸ்கொயர் இல்லைங்களா? அந்த எக்ஸ் ஸ்கொயருக்கு உண்டான ஒத்த உறுப்புகள் இரண்டு உறுப்புகள் இருக்குது. அதாவது எக்ஸ் ஸ்கொயர்னா அந்த உறுப்பில் உள்ள மாறி எக்ஸ் ஸ்கொயராக மட்டும்தான் இருக்கணும். எக்ஸ் ஸ்கொயர்னா எக்ஸ் ஸ்கொயர் மட்டும்தான் இருக்கணும். அப்போ -5x ஸ்கொயர்னு ஒன்று இருக்குது. இது இல்லாமல் -x ஸ்கொயர்னு ஒன்று இருக்குது. இந்த மூன்று மொத்த உறுப்புகள். அடுத்த இரண்டாவது உறுப்பாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3 ஒய்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 3 ஒய்க்கு உண்டான ஒய் மட்டும் இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளை தேடி பார்க்கும்போது -3y அப்படின்னு சொல்லி மற்றொரு உறுப்பு இருக்குது. இந்த 3 ஒய்யும் -3 ஒய்யும் ஒத்த உறுப்புகள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணாவது உறுப்பு 3a² b², 3a² b ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களா? அதுக்கு உண்டான ஒத்த உறுப்பு எதுன்னு பார்த்தா a² b² மட்டும் இருக்கிற மாதிரி எந்த உறுப்புன்னு தேடி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு a² b² இருக்குது. நான்காவது உறுப்பு 4x கொடுத்துருக்காங்க. நம்ம எக்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி உறுப்பு எதுன்னு தேடி பார்த்தோம்னா 2x அப்படின்னு மற்றொரு உறுப்பு இருக்குது. அடுத்து x² y அப்படின்னு முதல் லைனில் ஐந்தாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க. இதனுடைய ஒத்த உறுப்பு தேடி பார்த்தீங்கன்னா 9x² y, x² y மட்டும் இருக்கணும். முன்னாடி நம்பர் இருக்கலாம், கெழு இருக்கலாம், ஆனால் வேறு எந்த மாதிரியும் இருக்கக்கூடாது அதில். அடுத்த 9p² அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. 9p ஸ்கொயருக்கு அதே மாதிரி பி ஸ்கொயர் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா -9p² அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு உறுப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு கீழே நீங்கள் அடுத்தடுத்த லைனில் மறுபடியும் வேறு ஏதாவது உறுப்புகளும் அந்த உறுப்புகளுக்கு மாறிகளும், அதாவது ஒத்த உறுப்புகள் இருக்குதா நீங்கள் தேடி பார்த்து கண்டுபிடிச்சி எழுதலாம். அடுத்த நான்காவது கணக்கு கூட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. 2x 6y 9x -2yன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் ஒத்த உறுப்புகளை மட்டும்தான் கூட்ட முடியும், மாறுபட்ட உறுப்புகளை கூட்ட முடியாதுன்னு தெரியும். அப்போ 2xின் ஒத்த உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 9x. இந்த 2xஐ இந்த 9xஐ மட்டும் கூட்டுவோம். எக்ஸுக்கு அப்படியே எக்ஸுன்னு போட்டுக்குவோம்.
9 2 கூட்டினீங்கன்னா என்ன வரும்? 11, 11x அப்படின்னு வரும். அதாவது எக்ஸ் அப்படின்னா ஒரு ஆரஞ்சு பழங்கள் அப்படின்னு வச்சுக்குவோம், ஒய் அப்படின்னா ஆப்பிள் பழங்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த ஆரஞ்சு பழங்களையும் ஆரஞ்சு பழங்களையும் மட்டும்தான் ஒன்றா சேர்த்து 2 ஆரஞ்சு 9 ஆரஞ்சு 11 ஆரஞ்சுன்னு சொல்ல முடியும் மொத்த உறுப்புகள். ஆனால் இது ஆப்பிள் வச்சுக்கிட்டிங்கன்னா 2 ஆரஞ்சையும் 6 ஆப்பிளையும் கூட்டினோம்னா 2 ஆரஞ்சும் 6 ஆப்பிளும் தான் வருமே ஒழிய 8 அப்படிங்கிற ஒரு எண் அந்த இடத்துல வராது. அதனால இது ரெண்டு என்ன பண்ண முடியாது, நம்ம கூட்ட முடியாது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா 6y minus 2y, இதுவும் ஆப்பிள் வச்சுக்கோ, இதுவும் ஆப்பிள் வச்சுக்கோ. அப்போ 2 ஆப்பிளையும் கூட்ட முடியும் நம்மளால். அப்போ 9 2 11 ஆரஞ்சுங்கிறதுக்கு எக்ஸ் போட்ட மாதிரி இங்கே ஒய்யை முதல்ல போட்டுக்கிறோம். இந்த இரண்டு எண்களையும் கூட்ட வேண்டும். கூட்ட வேண்டும்னா ஒரு ரெண்டு வேறு வேறு குறியாக இருக்குது. இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. குறியினா ப்ளஸ் இருக்கிறது அர்த்தம் நமக்கு தெரியும். அப்போ இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தாலும் கழிச்சிட்டு பெரிய எண்ணின் குறியான ப்ளஸ்ஸை போடணும். அப்போ இதனுடைய வினை என்னன்னு பார்த்தீங்கன்னா 11x, plus 4y அப்படிங்கிறதான் இந்த கேள்வியினுடைய விடை. ஐந்தாவதாக இந்த மாதிரி ஒரு கணக்கு கொடுத்து சுருக்குக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு 4 உறுப்புகள் கொண்ட ஒரு கோவை, இங்கே ஒரு 4 உறுப்புகள் கொண்ட ஒரு கோவை, இந்த ரெண்டையும் சுருக்கன்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம இரண்டு கோவைகளையும் மேலே ஒரு கோவை கீழே ஒரு கோவை எண்களை எழுதுமா எழுதிக்குவோம். முதல்ல இந்த கோவை எழுதிக்குவோம். 5 எக்ஸின் அடுக்கு 3 ஒய்யின் அடுக்கு 3 மைனஸ் 3 எக்ஸின் அடுக்கு 2 ஒய்யின் அடுக்கு 2 ப்ளஸ் xy plus 7. இந்த கோவை எழுதியாச்சு. அடுத்து இந்த கோவை கீழே எழுதி கூட்டணும். சரிங்களா? இப்போ 2xy இருக்குது. 2xy இந்த இடத்துல எழுத முடியுமானா எழுத முடியாது. ஏன்னா இது எக்ஸ் கியூப் ஒய் கியூப்ங்கிறது வேறு ஒரு உறுப்பு, 2xyங்கிறது வேறு ஒரு மாறு, இரண்டும் வந்து மாறுபட்ட உறுப்புகள் ஆகிற ஒத்த உறுப்புகள் கிடையாது. அப்போ எக்ஸ் கியூப் ஒய் கியூப் இருக்கிற மாதிரி ஒரு உறுப்பு எங்கே இருந்ததுன்னா அதை தான் இங்கே எடுத்துருந்தோம். பாருங்கள், இங்கே இருக்குது. அப்போ plus x cube y cube தான் இங்கே எடுத்து எழுதிக்கணும். அடுத்ததான் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர், இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் உறுப்பு எங்கே இருக்குன்னு பாருங்கள், இங்கே தான் இருக்குது. அப்போ ப்ளஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர். அடுத்ததான் எக்ஸ் ஒய் உறுப்பு எங்கே இருக்குன்னு பாருங்கள், இங்கே இருக்குங்க. அப்போ 2xyன்னு போட்டோம்னா முன்னாடி குறியே ஒரு கோவையில் நடுவில் ஒரு உறுப்பு வந்து குறி இல்லாமல் இருக்கவே முடியாது. குறி இல்லாமல் இருந்தால் நம்ம என்ன போட்டுக்குவோம், ப்ளஸ் அப்படின்னு சொல்லி போட்டுக்குவோம். அடுத்ததான் என்ன கொடுத்துருக்காங்க, மைனஸ் 5 அப்படின்னு போட்டு அழகாக நம்ம கூட்டிடுவோம். இனிமேல் ஈஸி. சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த ரெண்டையும் பின்னாடி இருந்து கூட்டுவோம். கூட்டினா இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் கழிக்க வேண்டும். நமக்கு தெரியும், கழிச்சா 2, 7 5 வச்சா 2. பெரிய எண்ணான 7இன் குறி ப்ளஸ்ஸை போடணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், xy அப்படின்னு சொல்லி போட்டுருவோம். இங்கே கெழுக்களை தான் கூட்டுவோம், மாறிகளை அப்படியே எடுத்துட்டு கெழுக்களை கூட்டோம் இல்லைங்களா? கெழுக்களே இல்லாமல் இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம 1ன்னு சொல்லி போட்டுக்குவோம். நம்ம தான் போட்டுக்கணும். கெழு இல்லாமல் இருந்தால் கெழு 1ன்னு போட்டுக்குவோம். xy போட்டாச்சு. இங்கே ரெண்டு ஒரே குறியாக தான் இருக்குது. இப்போ ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினீங்கன்னா 3 வரும். பெரிய எண்ணான குறியான ப்ளஸ் தான் வரும். அடுத்து இங்கே எக்ஸ் ஸ்கொயர் போட்டுருவோம், ஒய் ஸ்கொயர் போட்டுருவோம். இரண்டும் வேறு வேறு குறியாக இருக்கனால கழிக்கணும். 3ல் 2 போச்சுன்னா 1. 3இன் குறி மைனஸ், பெரிய எண்ணான 3இன் குறி மைனஸ். அடுத்து இங்கே பாருங்கள், எக்ஸின் அடுக்கு 3 ஒய்யின் அடுக்கு 3 அல்லது எக்ஸ் கியூப் ஒய் கியூப். இங்கே மாறி இல்லாதனால, சாரி கெழு இல்லாதனால கெழுவில் 1ன்னு போட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், இங்கே ப்ளஸ் 1, இங்கே ஒன்றுமே இல்லை, அதனால் ப்ளஸ்ஸு ப்ளஸ் 5, ரெண்டு குறியும் ஒரே குறியாக இருக்கனால கூட்டுறோம். பெரிய எண்ணின் குறியான ப்ளஸ், அதாவது எந்த எண்ணின் குறி போட்டாலும் இந்த இடத்துல ப்ளஸ் தான் வரும். இப்போ இந்த இடத்துல plus 6 x cube y cube minus 1 x square y square plus 3 x y plus 2 அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியினுடைய சரியான விடை. அடுத்த கணக்கு பாருங்க. 2xy minus 2x minus 5y plus 9, 3y minus 6x minus 7, minus 4x plus y plus 10 அப்படிங்கிற மாதிரி இந்த மூன்று பக்கங்களை கொண்ட ஒரு முக்கோணத்தின் சுற்றளவை கண்டுபிடி. இது மாதிரி மூன்று பக்கங்கள் இருந்ததுன்னா அந்த முக்கோணத்தின் சுற்றளவு என்னவா இருக்கும் அப்படின்னா நமக்கு தெரியும் முக்கோணத்தினுடைய சுற்றளவு அப்படிங்கிறது இது 5, இது 6, இது 7ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இதன் சுற்றளவுனா இங்கே இருந்து இங்கே போய் திருப்பி இங்கேருந்து எவ்வளோ தூரம் போய் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே வரணும், சுற்றி வரக்கூடிய அளவு. அப்போ 5 6 11, 11 7 18 கூட்டி போடுவோம். அதே மாதிரி தான் இங்கே இந்த மூன்று பக்கங்களையும் கூட்டணும். அதான் இந்த முக்கோணத்தினுடைய சுற்றளவு. முதல்ல இந்த இரண்டு பக்கங்களை கூட்டுவோம். 2x minus 5y plus 9ங்கிற இந்த பக்கத்தையும் அடுத்து இந்த பக்கத்தை எழுதி கூட்டுவோம். 3y plus 6x கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, மைனஸ் 6xன்னு போட்டேன். 3y plus 6x minus 7, 3y plus 6x minus 7ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போது இந்த எக்ஸ் நேர் இந்த எக்ஸை தான் எழுதணும், ஒய்யை எழுத முடியாது. அப்போ ஏன்னா ரெண்டும் மாறுபட்ட உறுப்புகளாயிரும். அப்போ ப்ளஸ் 6x உறுப்பு, இங்கே 3y போட்டாச்சு, குறி இல்லை, அதனால் 3 ப்ளஸ் போட்டுடுறோம். இங்கே என்ன வரும்? மைனஸ் 7. இந்த இரண்டு உறுப்புகளையும் கூட்ட போகிறோம். கூட்டணும்னா நமக்கு என்ன வரும்னா பின்னாடி இருந்து கூட்ட போகிறோம். இரண்டும் வேறு வேறு குறிகளாக இருந்தால் கழிக்க வேண்டும். கழிச்சா 2, பெரிய எண்ணான 9இன் குறியை போட வேண்டும். அடுத்து ஒய் போடுறோம். ரெண்டும் வேறு வேறு குறியாக இருக்கிறனால கழிக்கிறோம். 5ல் 3 போச்சுன்னா 2, பெரிய எண்ணான 5இன் குறியை போட போகிறோம். இரண்டும் ஒரே குறியாக இருக்கிறனால கூட்ட போகிறோம். எந்த எண்ணின் குறியை போட்டாலும் ப்ளஸ் தான் வரும், அதனால் இருந்தாலும் பெரிய எண்ணின் குறியை போடுவோம் அப்படின்னு வச்சுக்கோம். சரிங்களா? இது இரண்டு பக்கங்களையும் கூடுதல் வந்துருச்சு. இப்போ மூன்றாவது பக்கத்தை கீழே எழுதி கூட்டணும். எக்ஸ் நேரு எக்ஸ் உறுப்பு மைனஸ் 4x, Y நேரு ஒய் உறுப்பு ப்ளஸ் ஒய், அடுத்து மாறிலி கான்ஸ்டன்டோட நேரு கான்ஸ்டன்ட் எழுதிடும். சரி, எழுதியாச்சுங்களா? ரைட். இப்போ பாருங்கள், இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்ட வேண்டும், பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். இங்கே ஒய் போட்டுறோம், இங்கே நம்பர் இல்லை, 1 போட்டுறோம். சரிங்களா? அப்போ இங்கே ரெண்டும் வேறு வேறு குறியாக இருக்கிறனால 2ல் 1 போச்சுன்னா 1, பெரிய நம்பரான ரெண்டின் குறியை போட்டுறோம். அடுத்து இங்கே எக்ஸு, இரண்டும் வேறு வேறு குறியாக இருக்கிறனால கழிக்கிறோம். கழிச்சோம்னா 4, பெரிய எண்ணின் குறியை போடுறோம். இதுதான் இந்த முக்கோணத்தினுடைய சுற்றளவு. முக்கோணத்தின் சுற்றளவு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விடைதான். முக்கோணத்தின் சுற்றளவுன்னு எழுதி சமம்னு போட்டு இது எழுதிருங்க. 4x minus y plus 12. இங்கே ப்ளஸ் முன்னாடி இருந்து போட வேண்டிய அவசியம் இல்லை.